Praise the Lord and of Jesus Christ. So today's verse is going to be Isaiah thirty-five one. The wilderness and the wasteland shall be glad for them, and the desert shall rejoice and blossom as the rose. So இந்த வேர்ஸ் வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்ம ஒரு ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருக்கலாம், ஒரு இம்பாசிபிளான சுச்சுவேஷனில் கூட வந்து காட் வந்து ஒரு இம்பாசிபிளான விஷயத்தை வந்து பாசிபிளாக வந்து ஆக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே will be in such place that நம்மளோட வாழ்க்கைகளை வந்து நம்ம வச்சுக்க ஒரு ட்ரீம் இல்லை நம்மளுக்கு ஒரு தேவையான ஒரு விஷயம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது வந்து ஒரு இம்பாசிபிளான விஷயம், அந்த இடத்துல வந்து நடக்கிறது வந்து ஒரு இம்பாசிபிளான விஷயம். ஸோ ஆனால் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா வந்து நம்ம வந்து நம்மளை வந்து பிலீவ் பண்ணாமல் இல்லாமல் வந்து நம்ம வந்து காட் வந்து ட்ரஸ்ட் பண்ணி இதையுமே வந்து காட் வந்து பண்ணுவார், ஒரு மிராக்கிள் பண்ணுவார் அப்படின்ட்டு வந்து காட் மேலே ஒரு ட்ரஸ்ட்டோட வந்து இருந்தோன்னா வந்து அந்த இம்பாசிபிளான ஒரு விஷயத்த வந்து கூட வந்து காட் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து செய்வார். எப்படி வந்து காட் வந்து இந்த Bible இல் வந்து நிறைய மிராக்கிள்ஸ்லாம் வந்து செஞ்சு வந்து நிறைய பேரோட வா வாழ்க்கையிலுமே வந்து ஒரு பெரிய சேஞ்ச் பண்ணாரோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலுமே சரி ஒரு பெரிய சேஞ்ச் வந்து உருவாக்குவார். சரி, நம்ம ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸுக்காக சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா ஒரு பெரிய சேஞ்சை நீங்கள் வந்து ப- பண்ணுவீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. இம்பாசிபிளான திங்ஸை கூட நீங்கள் வந்து பாசிபிளாக மாற்றுவீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I was getting my Father Jesus Christ his name. Amen. God bless you. Have a great day. Bye.